Welcome to Geetha Govind Kitchen. யூஸ்வலாக ரவையில் kesari பண்ணுவோம், கொஞ்சம் வித்தியாசமாக ப்ரெட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா க்யூப்ஸாக கட் பண்ண ப்ரெட்டை நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. 8 பிரட் எடுத்துருக்கிறேன். இதை கட் பண்ணிவிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டோன்னா எண்ணெய் குடிக்காது. நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் இதை பொரிச்சுக்கலாம். யூஸ்வலாக பண்ணுற ரவா கேசரியை விட இதை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம வாங்குகிற பிரட் மீதமானாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆகிடும். இது கலர் ஓரளவுக்கு நமக்கு மாறிடுச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். இதே மாதிரி பாக்கி இருக்கிற ப்ரெட்டையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ அரை லிட்டர் காய்ச்சின பால் சேர்த்துருக்குறோம். இது கூட அரை கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்குறோம். அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை இது கூட சேர்த்துடலாம். Bread வந்து பொடி பண்ண தேவையில்லை. பால் வற்றி வர்றப்ப bread நல்லா சாஃப்டாயிரும். உங்களுக்கு நல்ல கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து சுகரை கேரமலைஸ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் அந்த மாதிரி சேர்க்கல. பாருங்கள், பால் ஓரளவுக்கு நல்லா வத்திருச்சு, ப்ரெட்டும் சாஃப்டாக ஆரம்பிச்சிருச்சு. ப்ரெட்டை இது மாதிரி நல்லா குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது கூட டேஸ்ட்டுக்காக 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்க போகிறோம். கண்டென்ஸ் மில்க் சேர்க்குறப்போ டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயும் இனிப்பு இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்கள் ஜீனியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சுருங்க. அடுத்ததாக நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு அது கூட சேர்க்க போகிறோம். இதில் விருப்பம் இருந்தால் பாதாம் பருப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் முந்திரி பருப்பை வறுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரட் கேசரியில் சேர்க்க போகிறோம். ரவா kesari பண்ணுறதை விட இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ஏன்னா பிகினர்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு ரவா kesari பண்ணுறப்ப கொஞ்சம் கட்டி சேர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் ப்ரெட்டு வச்சு பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். பாருங்கள், சப்போஸ் ப்ரெட்டு பொரிக்கிறப்ப எண்ணெய் உறிஞ்சிருந்தாலும் அது இந்த மாதிரி நல்லா செப்பரேட் ஆகி வந்துடும். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு கொடுத்து அசத்துங்க. சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Enjoy the video.